ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
விபூதி அப்படின்னா மேலான ஐஸ்வர்யம்னு பேர். பூதினா ஐஸ்வர்யம், வி என்ற எழுத்து போட்டு பூதின்னு போட்டால் மேலான ஐஸ்வர்யம்னு பேர். உலகத்திலேயே ரொம்ப மேலான ஐஸ்வர்யம் விபூதி. அதனால தான் விபூதி அரவணைப்பதை ஞானிகள் எல்லாம் போற்றினார்கள். தினந்தோறும் விபூதி உடம்புல தரித்தார்கள். பாம்பன் சாமி சொல்லுவார், பூசி வா விபூதி நீரு ஆசிலாத மேனி மேல் மாசில் பூதி மல்குவாய் நேசமான நெஞ்சமே அப்படின்னு விபூதியின் பெருமையை அழகாக எடுத்துரைப்பார். நமக்கெல்லாம் தெரியும், நாம கூட தினந்தோறும் விபூதி அணிஞ்சுக்கிறோம், விபூதி பூசிக்கிறோம். எப்படி விபூதி பூசுகிறோம் அப்படின்னு சிந்திப்போமானால் நண்பர்களே, ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பூசிக்கிறோம். ஒருத்தர் இந்த கோடியிலேருந்து அந்த கோடி வரைக்கும் ஒரு பட்டையை பூசுவார். ஒருத்தர் பவுடர்லாம் போட்டுட்டு அந்த பவுடர்லேயே ஒரு துளி எடுத்து நெற்றியை நடுப்புற வச்சுக்குவார். ஒருத்தர் சொல்கிறாங்களேன்றதுக்காக வேண்டாம் வெறுப்பா அப்படி லைட்டாக அப்படி எடுத்து அப்படி இட்டுக்குவார். ஒரு சிலர் தான் முழுமையான முறையிலே அந்த மூன்று விரல்களோடு சேர்ந்த மாதிரி மூன்று பட்டை வரா மாதிரி இட்டுக்குவாங்க. அப்படி தான் இடணும், அப்படி தான் தரிக்கணும், அப்படி தான் பூசணும் அப்படின்னு சான்றோர் பெருமக்கள் சொல்கிறார்கள். அதில் குருபாததாசர் என்கின்ற ஒரு பெரியார் குமரேச சதகத்தில் அதை ஒரு பாடலாகவே நமக்கு தந்துள்ளார். விபூதி எப்படி எடுக்கணும், எப்படி பூசணும், அது பூசும்போது கீழே விழாமல் எப்படி பூசணும் அப்படி என்பதெல்லாம் அழகாக சொல்றார். அந்த பாடலை பார்ப்போம் வாங்க. பக்தியொடு சிவ சிவா என்று திருநீற்றை பரிந்து கையால் எடுத்து பாரினில் விழாதபடி அண்ணாந்து செவியொடு பருத்த புயமீதில் ஒழுக நித்த மூவிரல்களால் நெற்றியில் அழுந்தலுற நினைவாய் தரிப்பவர்க்கு நீடுவினை அணுகாது தேக பரிசுத்தமாம் நீங்காமல் நிமலன் அங்கே சக்தியொடு நித்தம் விளையாடுவன் முகத்திலே தாண்டவம் செய்யும் திரு சஞ்சலம் வராது பரகதி உதவும் இவரையே சத்தியம் சிவன் என்னலாம். திருநீற்றை எடுக்கும்போது பக்தியோட பரிந்து அன்பா பயபக்தின்னு சொல்றாங்களே, அப்படி ஒரு உணர்வு பொருந்த எடுக்கணும். பக்தியோடு சிவசிவா என்று திருநீற்றை பரிந்து கையால் எடுத்து பாரினில் விழாதபடி, பூமியில விழக்கூடாது, பாரினில் விழாதபடி அண்ணாந்து அண்ணாந்து பார்க்கணும். அண்ணாந்து செவியொடு பருத்த புய மீது ஒழுக. அப்படி திருநீர் பூசுகிற போது நம்ம காதுல விழுந்து அதுக்கப்புறம் தோல்ல வேணும். அப்பன்னா ஒரு துளி கூட பூமியில விழுந்துடக்கூடாது. அண்ணாந்து செவியொடு பருத்த புயமீதில் ஒழுக நித்த மூவிரல்களால், கட்ட விரலும் சுண்டு விரலும் தவிர மீதி 3 விரல்களோடு நெற்றியில் அழுந்தலுற, நித்த மூவிரல்களால் நெற்றியில் அழுந்தலுற நினைவாய் தரிப்பவர்க்கு. பெருமான மனசுல வச்சு வந்திச்சு தொழுது பணிந்து, அதான் நினைவாய் தரிப்பவர்க்கு நீடுவினை அணுகாது. எப்பேற்பட்ட வினையாக இருந்தாலும் நம்மை அண்டாது. தேக பரிசுத்தமாம். திருநீர் பூசிய மாத்திரத்திலே தேகம் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அது பரிசுத்தமாயிடும். நீங்காமல் நிமலனங்கே, நிமலனா இந்த இடத்துல சிவபெருமான். நீங்காமல் நிமலன் அங்கே சக்தியோடு நித்தம் விளையாடுவன். சிவசக்தியோட தாண்டவம் அங்கே நிகழும். முகத்திலே தாண்டவம் செய்யும் திரு, முகத்துல பார்க்கும்போதே லட்சுமி கடாட்சமா இருக்குன்னு சொல்றாங்களே, அப்படி முகத்திலே தாண்டவம் செய்யும் திரு, திருநா இந்த இடத்துல லட்சுமி. சஞ்சலம் வராது, கஷ்டமே வராது. பரகதி உதவும், சிவகதி பெறுவதற்கான ஒரு மார்க்கம் திருநீர் பூசுதல். பரகதி உதவும் இவரையே சத்தியம் சிவன் என்னலாம். அப்படி அவங்க திருநீர் பூசி இருக்கிற கோலத்தை பார்த்தா இவன் தான் சிவன் அப்படின்னு சொல்லலாமா. மகாபாரதத்துல ஒரு அருமையான காட்சி.
அர்ஜுனன் பாசுபதாஸ்திரம் பெறுவதற்காக தவம் செய்கிறான். அப்ப அவன் திருநீர் பூசி தவம் இருந்த கோலத்தை பார்த்த தேவர்கள் எல்லாம் சிவனிவனே போலுமேன தேவரெல்லாம் திகைத்து நின்றார். அப்படி திருநீர் பூசிந்தானாம். அதுபோல இவரையே சத்தியம் சிவன் என்னலாம் மத்தினிய மேரு என வைத்து அமுதினை கடையும் ஆள் மருகனான முருகா மயிலேறி விளையாடு குகனேபுல் வயல்நீடு மலைமேவு குமரேசனே. இப்போ இந்த பாடலை முழுதுமாக பார்ப்போம். பக்தியோடு சிவ சிவா என்று திருநீற்றை பரிந்து கையால் எடுத்து பாரினில் விழாதபடி அண்ணாந்து செவியோடு பருத்த புய மீதில் ஒழுக நித்தமூ விரல்களால் நெற்றியில் அழுந்தலுற நினைவாய்த் தரிப்பவர்க்கு நீடுவினை அணுகாது தேக பரிசுத்தமாம் நீங்காமல் நிமலன் அங்கே சக்தியோடு நித்தம் விளையாடுவன் முகத்திலே தாண்டவம் செய்யும் திரு சஞ்சலம் வராது பரகதி உதவும் இவரையே சத்தியம் சிவன் என்னலாம் மத்தினிய மேரு என வைத்து அமுதினை கடையும் ஆள்மருகனான முருகா மயிலேறி விளையாடு குகனே புல்வயல் நீடு மலை மேவு குமரேசனே. எனவே அன்பர்களே, பக்தியோடு சிவசிவா என்று திருநீற்றை பரிந்து கையால் எடுத்து மூன்று விரல்களால் நெற்றியில் அழுந்தலுற கிழக்கு திசையோ வடக்கு திசையோ நோக்கி பூசி வாருங்கள். உங்கள் துன்பமெல்லாம் நீங்கும், இன்பமெல்லாம் பெறுவீர்கள். வாழ்க. நன்றி, வணக்கம்.